சிறப்பு அதிதிகளாக வருகை தந்திருக்கின்ற எமது கல்வி பண்பாட்டு அலுவலர் அமைச்சின் பண்பாட்டு பிரிவின் உதவி பணிப்பாளர் அவர்களே, கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் செயலாளர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அதிதிகளே, ஏனைய கௌரவ அதிதிகளே, பண்பாட்டு பேரவையின் உறுப்பினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக தங்கள் ஆற்றுகைகளை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற எமது கலைஞர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கிற இன்றைய ஒரு அக்டோபர் 1 என்பது மிகவும் ஒரு உன்னதமான நாள், சர்வதேச முதியோர் மற்றும் சிறுவர் தினம். அந்த சிறுவர் தினத்திலே இங்கே வருகை தந்திருக்கிற மாணவர்களும் சிறார்களும் மற்றும் முதியவர்களும் ஏனைய கலைஞர்களும் பிரதேச செயலக மற்றும் ஏனைய திணைக்களங்களை சார்ந்த உத்தியோகத்தர்கள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கம். பண்பாடு என்பது ஒரு இனத்தின் இருப்பு. இனம் எவ்வாறு வாழ்கின்றது என்பது அதனுடைய மூதோர்களும் மூதோர்கள் மூலமாக தொடர்ந்து வரும் சந்ததிகளுக்கு கடத்தப்படுகின்ற ஒரு செய்தியும் அவர்களால் வழங்கப்படுகின்ற ஒரு வெகுமதியும் தான் பண்பாடு என்பது. பண்பாடற்றது வெறும் மானிட வாழ்வு அல்ல, அது ஒரு மிருக வாழ்வுக்கு ஒப்பானது. நாங்கள் ஐந்தறிவு என மிருகங்களில் நின்று மேலானவர்களாக காட்டப்படுகிறோம். ஆகவே ஆறறிவு என்பவர்கள் மற்றும் உலகத்திலே இருக்கிற செம்மொழிகளின் முதன்மை மொழியாகவும் இன்றும் நீண்டு கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன் முன்னோக்கி முன்தோன்றி இன்று நிலைத்து நிற்கும் சீரிழமை பெறாத தமிழ் மொழியின் சொந்தக்காரர்கள், பண்பாட்டின் உடைமைதாரர்கள். எங்களுடைய வரலாறு என்பது நீண்ட காலம், அதாவது கற்கால மனிதனுக்கு முற்பட்ட காலம். உலகிலேயே வரலாறு பேசுகின்ற எங்களுடைய ஏனைய வரலாற்றுகளுக்கு சமமாக வாழ்ந்த ஒரு பண்பாட்டை கொண்ட இனமாக நாங்கள் இருக்கின்றோம். சிந்துவெளி நாகரிகமும் எமது மதமும் எமது இனமும் அதனுடைய இருப்பை காட்டி நிற்கும். அதே போல இப்பவும் இந்தியாவிலே கிட்டடியில் ஆய்வு செய்து இடைநிறுத்தப்பட்டிருக்கும் கீழடியில் தமிழருடைய பண்பாடு புரண்டிருக்கும். இதே போல எங்களுடைய வரலாறு பூம்புகார் பட்டினத்தோடு அமிழ்ந்தாலும் கடல் கொண்டு அழிந்தாலும் இன்னும் வாழாத ஒரு சீரிழமையோடு வாழும் ஒரு மக்கள் கூட்டம் நாங்கள். எங்களுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கின்றது, அடையாளம் இருக்கின்றது. ஆனாலும் ஏனைய ஆரியர்கள், ஆங்கிலேயர் போன்றவர்களுடைய கால்கோள்களாலும் அவர்களுடைய ஆக்கிரமிப்புகளாலும் அவ்வப்போது சில பின்னடைவுகளும் மாறுதல்களும் வந்தாலும் பழையவன பழிதலும் புதியன புதிதலும் என புகுந்து சீரிழமையோடு வாழும் ஒரு மொழிக்கு உரியவாளர் நாங்கள். அந்த வகையிலே இந்த பண்பாட்டு பெருவிழாவை நாங்கள் எடுத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதன் மூலம் எமது பண்பாடுகள் மற்றவர்களுக்கும் பகிரப்படுகின்றன. அதன் மூலம் அறிந்தும் அறியாத விடயங்கள் ஏனையோருக்கும் பகிர்க்கப்படுகின்றன. ஏனென்றால் அவ்வாறு ஒரு பண்பாடு வளர்கின்ற ஒரு சமுதாயம்தான் ஒரு நாட்டினுடைய ஆணிவேராக அமையும். ஆகவே பண்பாடை நாங்கள் கடத்துகின்ற போது எங்களுடைய மொழியின் அதனுடைய ஆழ அகலம், எங்களுடைய தமிழ் அன்னை அணிந்த அணிகலங்களாகிய பஞ்ச காப்பியங்கள், அதைவிட ஏனைய புராணங்கள், காலத்துக்கு இளம் இயற்றப்பட்ட 40 பிரபந்தங்கள், நான்மணி மாலை போன்றவர்களுடன் அந்நிய மதம் பரப்புவதற்கு எமது தெற்காசிய நாடு வந்த வீரமாமுனிவர் கூடி கடைசியில் தமிழின்பால் கண்ட அன்பு தேம்பாவணியை தந்து தமிழன்பராகினார். அதன் மூலமே வீரமா முனிவரானார். அதே போல இந்த தமிழ் மொழி தனிய தமிழர் பண்பாடு ஏனைய மதங்களையும் இணைத்து எங்களுடைய உமறு புலவருடைய சீரா புராணம் என்ன, ஏனைய எங்களுடைய சைவத்துக்கும் நிகராக வாழ்ந்த சமணர்களுடைய இந்த ஐம்பெரும் காப்பியங்களில் குறிப்பிட சொல்ல வேண்டிய விடயம் என்னென்றால், தமிழருடைய சைவம் புறந்தள்ளப்பட்டு இந்த சமணர்களுடைய காப்பியம் புத்த மட பீடாதிபதிய பிட்சுகளுடைய இதாகத்தான் ஐம்பெரும் காவியங்களும் இயற்றப்பட்டிருக்கின்றன. அதற்கு இணையாக எங்களுடைய புராணங்களும் இதிகாசங்களும் வளர்ந்திருக்கின்றன. எங்களுடைய மகாபாரதத்திலும் மற்றது ராமாயணத்திலும் ஒரு இந்துவினுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், அதனுடைய கால்கோள் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன, அதனுடைய சிந்தனை என்ன, அதன் மூலம் சொல்ல வருவது என்ன என்பது போன்ற விடயங்கள் எல்லாம் நீங்கள் ஆழமாக அறிந்திருப்பீர்கள். தமிழையும் தமிழ் மொழியையும் அதன் மூலம் கண்ட சைவமும் தமிழும் இரண்டு கண்கள், எண்ணும் அடுத்தும் இரண்டு கண்கள் போல சைவமும் தமிழும் ரெண்டும் வளர்த்தது. தமிழுக்கு சைவமும் சைவமும் தமிழும், நாவலரும் தமிழும் தமிழும் நாவலரும், நாவலர் என்றே தமிழ் இல்லை. நாம் பேசும் நாடு உலகிலேயே எத்தனையோ மக்கள், கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு 10 கோடி மக்களுக்கிட்ட தமிழ் மக்கள் இருந்தாலும், தமிழ்நாடு எமக்கு பக்கத்திலே பெரும் நாடாக இருந்தாலும், எங்களுடைய தமிழ் மொழி இலங்கை தமிழ், குறிப்பாக யாழ்ப்பாண தமிழ், நாவலர் வளர்த்த தமிழ் எங்கும் சிறப்பு பெற்றது. யாழ்ப்பாணமும் அந்த நல்லூரும் தமிழருடைய இருப்பின் அடையாளம். இன்றும் அது பலவிதமான ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டாலும் அதனுடைய இருப்பு தக்க வைக்கின்றது. நீங்கள் வடிவாக சென்று பார்க்கலாம். நல்லூர் திருவிழாவை அண்மையிலே நடந்து முடிந்த 25 நான்குகளும் இந்த தமிழினம் எங்களுடைய யாழ்ப்பாணம் கலாச்சாரத்தின் பண்பாட்டு பேரவையாக இருந்தது. பல்வேறு வகையான இளைஞர் மத்தியில் ஏற்படுகின்ற புரள்வான செயற்பாடு, வாழ்வெட்டு கலாச்சாரம் போன்றவை எல்லாம் ஆக்கிரமித்தாலும் இன்றும் தமிழ் பார்க்கப்படுகிறது. நல்லூர் திருவிழாவை நீங்கள் சென்றால் எவ்வளவு பக்திமயமாக எவ்வாறு மக்கள் ஒரு குண்டூசி விழுந்தாலும் அமைதி பேணும் வகையில் அந்த திருவிழாவை அலங்காரமாக யாழ்ப்பாணத்து மக்களுடைய ஒரு அடையாளமாக கொண்டு செல்கிறார்.
ஆகவே அவ்வாறு தமிழ் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இணுவை நகர் என்ன மாதிரி ஒரு கலாச்சார சேத்திர நிலையமாக இருக்கிறதோ அதே போல இந்த கரைதுறைப்பற்றிலே முள்ளியவளையின் கலையின் இருப்பாக இன்றும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறன. தக்கன வெல்லும், அதுதான் அமைப்பு. ஆகவே அதை இன்றும் நமது கரைதுறைப்பற்று அதை புடம்போட்டு அதை மெருகூட்டி வளர்த்து வருவதிலே இந்த கரைதுறைப்பற்று ஆற்றுகின்ற பங்களிப்பை நான் பாராட்டி நிற்கிறேன். ஆகவே நாங்கள் பழசுகள் பேசி புதுகளை பெற்று அதன் நிகழ்நிலைக்கு எங்களை வாழ்வாள தமிழருடைய பண்பாட்டில் ஒரு அடையாளம் என்னென்றால் பழமை கதை பேசியே எங்கள் காலத்தை கழிப்பது. அது இல்லாமல் நிகழ்நிலையும் பெற்று நிகழ்நிலையிலே வாழ வேண்டும். தற்போது எங்களுடைய தமிழற்ற பண்பாட்டை பற்றியும் அதனுடைய நீள அகலத்தை பற்றியும் அதனுடைய வெகுமதியை பற்றியும் பேசுவதற்கு இது களமில்லாமல் போனாலும் நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் எனது அன்னை அழகில்லாத போது ஒரு வடிவான அன்னையை பார்த்து நாங்கள் அன்னை என்று சொல்ல முடியாது. எங்கள் அன்னை தான் எமக்களவு. அதே போல காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்ற போல எம் மதத்தையும் எம் பண்பாட்டையும் எம்மற்ற பண்பாட்டு விழுமியங்களை நான் மதிக்காவிட்டால், நாம் மதிக்காவிட்டால் பிறிதொருவர் வந்து மதிப்பார் என்றதை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் அந்த வரலாற்று கருவூலங்களுக்கு ஊடாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுடைய பண்பாடுகள் மாறி வருகின்றன, எங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறி வருகின்றன, எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், உணவுகள், அமைப்புகள் எல்லாம் மாறி வருகின்றன. சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் என்பார்கள். அதே போல எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் பிறழ்வான செயற்பாடு தான் இப்பொழுது எங்களுடைய சமுதாயத்திலே பிரியோடி இருக்கின்ற வருத்தங்களும், அதாவது அவல சாவுகளும் எங்கள் சிறார்களிடையே ஏற்படுகின்ற அதீத குணம் புரியாத வருத்தங்களும் தீராத நோய்களுக்குமான கால்கோளாக அமைகின்றன. ஆகவே நாங்கள் சரித்திரத்தையும் பண்பாட்டையும் வளர்த்துவிட்டு ஒரு சமுதாயம் இல்லாமல் நாங்கள் செய்ய முடியாது. உதாரணமாக தமிழ் மொழியிலே ஒரு பழமொழி இருக்கிறது, காவோலைகளை குருத்தோலைகள் சிரிக்கின்றன. ஆனால் இப்பொழுது காவோலைகள் காத்திற்கு கிடந்து கலகலக்கின்றன, குருத்தோலைகள் வண்டரித்து விழுகின்றன. இதுதான் எங்கள் சமுதாயம். இதற்கான காரணம் என்ன? இதற்கு ஏன் நாங்கள் இந்த ஒரு இழிநிலைக்கு வந்து சென்றோம்? எங்களுடைய பண்பாடை பாருங்கள். ஆதி மனிதன் கிட்டத்தட்ட உதாரணமாக இந்து மதத்திலே சொல்கிறார்கள், ஒரு தேவர்களுக்கு ஒரு வருடம் ஒரு நாள். அதிலே தான் அந்த இரண்டாக பிரிக்கிறார்கள். முதல் கூறு, அதாவது உத்தராயணம் என சொல்லப்படுற வடக்கு நோக்கிய சூரியனின் பயணம் தையிலிருந்து ஆனி மட்டும் உதய பொழுதாகவும், தட்சிணாயனம் என்று சொல்ற ஆடியிலிருந்து மார்கழி மட்டும் வாரது தட்சிணாயனம் என்றது தேவர்களுக்கு ஒரு இரா பொழுதாகவும் அமையும். ஆகவே அந்த 6 மாதங்கள் 6 மாதங்களாக அவ்வாறு காலங்களை வகுத்தோம், உணவுகளை வகுத்தோம். ஆனால் இன்று அவை எல்லாற்றையும் மறந்து நிற்கின்றோம். உதாரணமாக எங்களுடைய உணவு கலாச்சாரத்துக்கு, பண்பாட்டுக்கு இதிலே காட்சி பொருளாக இந்த அம்மியையும் ஆட்ட இந்த எங்களுடைய குளவியை அதோட இந்த உரலையும் வைத்து பிரயோசனம் இல்லை. இதை இன்றைக்கு எத்தனை பேர் பயன்படுத்துகிறார்கள் என்றது ஒருவருக்கும் தெரியாது. காரணம் என்னென்றால் நாங்கள் நவீன வாழ்விலே உள்வாங்கிக் கொண்டோம். உதாரணமாக அந்த ஆதி மனிதன் 100 ஆண்டுகள் 100 சொச்ச ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இப்பவும் வெக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கின்றது. ஒரு நன்மதி மேலே கூடும் பொழுது தலை நரைத்தவரை காண முடியாது. 70, 80, 90க்கு மேலே எங்கட காலத்திலே நாங்கள் வாழுகின்ற போது, இப்பொழுதும் எனக்கு 60 வயது, நான் இன்னும் டிசம்பருடன் ஓய்வு பெறப் போகிறேன். நானும் ஒரு முதியோராகி இந்த வருட வருடம் நானும் ஒரு மூத்த பிரஜையாக இருக்க போகிறேன். அது பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் காலத்தில் நாங்கள் வாழுகின்ற போது அந்த கூன் விழுந்தவர்களை கண்டோம். இப்பொழுது கூன் விழுந்தவர்கள் இல்லை. காரணம், அவ்வாறு ஒரு வாழ்க்கை நிலை 100, 90 வயதுக்கு தாண்டியவர்கள் அரிதிலும் அரிது. அதாவது காத்தியப்பிறையையும் காணலாம், ஆனால் ஒரு வயது முதிர்ந்தவர்களை காணலாம். வயது போவது என்பது ஒரு வயதிற்கான அடையாளம் அல்ல. அதாவது மரம் முதிர்ந்தா வைரம், வயது போனால் அனுபவம். அந்த அனுபவ கல்வியை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்றால் இல்லை. எங்களிடம் முதியோர்கள் இல்லை. முதியோர்கள் இருந்தாலும் எங்கள் கலாச்சார பண்பாட்டின்படி அவர்களை வீட்டில் வைத்திருப்பது இப்பொழுது குறுகி வருகிறது. ஆனால் அவ்வாறான ஒரு இழிநிலை இந்த முல்லை மண்ணில் வரவில்லை. கொழும்பு வெளிநாடுகளிலே வந்துவிட்டது. ஆகவே முதியோர்களை கொண்டே காப்பகத்தில் விடுகிறோம், இளைஞர்களை வீடுகளை வைத்திருக்கிறோம். அதுக்காக தான் இந்த அரசாங்கம் முதியோரும் இளையோரும் எல்லாரும் தேவைக்குட்பட்டவர்கள், ரெண்டு பேரும் முதியோரும் இளைஞர்களும் ஒன்று. அதால் தான் சர்வதேச முதியோர் தினத்தை அக்டோபர் 1 முதியோரையும் இளைய இந்த சிறுவர்களையும் ஒன்றாக சேர்த்துக் கொண்டார். ஆகவே உதாரணமாக உணவு பழக்கம்தான் எங்களுடைய ஆணிவேர். ஆக அந்த தமிழ் பண்பாட்டிலே நாங்கள் உணவுக்கு அடைக்கலமும் கால வரையறையும் வகுக்கணும். காரணம் என்னவே, கூழ் குடத்தடி, கஞ்சி கடப்படி, சோறு சொன்னடம், புட்டு பட்டணம் என உணவுக்கு கால வரையறை வகுத்தோம். இப்பொழுது இவ்வாறு வேறு இதுகளை உண்ணுகிறார்கள், பழஞ்சோறு உண்ணுகிறார்களா? பழஞ்சோறு உண்டால் ஒருத்தருக்கும் ஒரு நோயும் வராது. ஒரு மாதத்தில் ஒரு நாளில் சனி ஞாயிறாவது ஒதுக்கி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான பழைய சாதத்தை கொடுங்கள். அதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதன் மூலம் பிள்ளைகளுக்குரிய இயற்கையாக வாழ பழகுங்கள். இயற்கை உணவுகளை பயிலுங்கள். பிட்சாக்களை மறையுங்கள். பிட்சாக்கள் மூலம்தான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நஞ்சுகளை கொடுக்கிறீர்கள். அறிந்தும் அறியாமலும் நாங்கள் இப்பொழுது உண்ணுகின்ற உணவில் நாளாந்தம் ரசாயன சேர்க்கைகளும் ரசாயன கலப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த ரசாயனத்தாலே எங்களுடைய உணவு கலாச்சார பண்பாடுகள் மாறி உணவுகளிலே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் நாங்கள் நஞ்சினை உட்கொள்கின்றோம். எமது நஞ்சினை பிஞ்சுகளுக்கு கொடுத்தால் பிஞ்சுகள் பிஞ்சிலே பதறாகி போகும். இதுதான் யதார்த்தம்.
ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு பழைய முறைக்கு மாறுங்கள். பழையன கழிக வேண்டாலும் புதியன புரிந்தாலும் மீண்டும் பழமைகள் திரும்பும். வரலாறு திருப்பி சொல்லும். ஹிஸ்டரி ரிப்பீட் it self என்று சொல்லுவார்கள். வரலாறு வரணும். ஒவ்வொரு மாற்றமும் வீட்டிலிருந்து வளர வேணும். வீட்டிலிருந்து தான் ஒவ்வொரு செயற்பாடுகளும் மாற வேண்டும். இவ்வாறு அரங்கம் அமைத்து நாங்கள் எங்கள் ஆற்றுகைப்படுத்தி எங்கள் தெளிவுபடுத்துவதன் மூலம் எங்கள் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை நாங்கள் கட்டி வளர்த்திட முடியாது. சேரிட்டி பிகன்ஸ் அட் ஹோம் என்று சொல்வார். வீட்டிலிருந்து மாற்றத்தை கொண்டு வாருங்கள். வீடுகளிலிருந்து கதை கேட்கும் பண்பாட்டை கொண்டு வாருங்கள். எங்களிடமிருந்து எங்களுடைய தந்தையர் மூதாதையர்கள் எங்களுக்கு சொன்ன வரலாறுகளும் பண்பாடுகளும் உப்ப சிறுவர்களிடம் நாங்கள் ஒருவரும் கதைப்பதில்லை. உதாரணமாக என்ன, இப்போ அண்மையிலே ஒரு இடத்தில் எமது உத்தியோகத்தருடன் நாங்கள் பிரயாணம் மேற்கொண்டிருந்த போது எங்களுடைய கண்ணா நீயும் நானும் ஆண்டு கௌரவத்தில் ஒரு பாட்டு வந்துச்சு. அப்ப அதுல வந்திருக்க ஒரு அடி, மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே மூண்டென வைத்ததோ மன்னவன் தலையிலே. அப்ப அதுல கூட வந்த ஒரு 40 வயது, 42 வயது, 32 வயது உடைய என்னோட வேலை செய்கிறார்கள், பயணிக்கிறார்கள். அவரிடம் கேட்டேன், இது அர்த்தம் என்ன? அவர்களுக்கு விளங்கவில்லை, என்னென்னு தெரியவில்லை. காரணம் என்ன? அப்ப எவ்வாறு இவர்கள் சிறுவர்களுக்கும் தங்கள் பிள்ளைகளுக்கும் வெளியே போகிற வேர்களை எப்போது மரங்கள் மறக்கின்றதோ மரங்கள் சரித்து விழுப்பப்படும். வேர்கள் எப்பொழுதும் மண்ணின் கீழ் இருந்து மரத்துக்கு உரமாகவும் அதுக்கு வேண்டிய ஊட்டத்தையும் கொடுக்கும். அதே போல பண்பாடுகளும் அதுகளும் மேலிடத்திலிருந்து கீழ் நோக்கி வர வேண்டும். வெளியே கிளைகளை அழகுபடுத்தி வேர்களை நாங்கள் அறுக்கவிட்டால் செல்லரித்த வேராக, கரையான் அரிக்கின்ற வேராயினால் மாதிரி கரையான் அரித்த மரமாக பண்பாடும் வரலாறும் சரியும். இந்த கலவரத்தில் எங்களுடைய பண்பாடுகளை பார்க்கின்ற போது 100 வயதை கடந்து வந்த காலம் போய்விட்டது. இப்போ 90 அதையும் கடந்து விட்டோம். 60, 70ல் 80ல் நின்றோம். 80 வயதை கடப்பவர்களும் இப்போ இருக்கும் சனத்தொகை 10% 5% தான். ஆகவே 60க்கும் 50க்கும் இடையில இப்போ எங்களுடைய வாழ்க்கை காலம் ஊசாடி கொண்டிருக்கின்றது. இன்னும் போகுமானால் குறிப்பாக இந்த தார் ரோட்டில் நெல்லை காய போடுவீர்களானால் 30 வருஷத்திலே எல்லாரும் வடிவா அந்த பிராய்லர் கோழி மாதிரி 6 மாத கோழியை 6 கிழமைகளில் நீங்கள் எவ்வாறு பருவமடைய பண்ணி அதை உணவாக உண்ணுகிறோம், 60 வருஷ வாழ்க்கை 30 வருஷத்துக்குள்ளே நாங்கள் முடித்துக் கொள்வோம். அதுக்கு தயாரானால் ஏற்கனவே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே இந்த டிசிசி எனப்படும் மாவட்ட ஒருங்கிணைப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுக்கு அபாய சங்கு ஊதி கொண்டிருக்கிறார்கள் எமது சுகாதாரத்துறையினர். தார் ரோட்டில் நெல்லை போடாதீர்கள். தார் ரோட்டில் நெல்லை போடுவதால் அதில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ்களும் துகள்களாகவும் அதிலே வைப்ரேட் பண்ணி போகிற மேலில் போகிற ஆவியாக போகிற அதில் இருக்கிற நெல்லில் படிந்து அது உங்களுக்கு உரமாக உங்கள் உணவுகளிலே சேர்ந்து இந்த காலடைவிலே இனம் கூறாத கேன்சர் போன்ற வருத்தங்களை கொண்டு வெகு விரைவில் உங்களை ஆயிட முடியும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் கதிர்ப்பாயை? யாராவது அறிந்தவர்கள் இருந்தால் கையேற்றுங்கள், நான் அவரை கையெடுத்து கும்பிட வரும். கதிர்ப்பாய் என்றால் என்ன?
யாழ்ப்பாண மக்களுக்கு தெரியும். ரெண்டு ஒருத்தர் பாருங்க, வெட்கப்பட வேண்டிய விடயம், ஒருவர் நான் கையுயர்த்துறேன். கதிர்ப்பாயண்டா இதிலே இருந்து கிட்டத்தட்ட இந்த கோலுக்கு அரைவாசிக்கு விரிக்கலாம், அவ்வளோ பெரிய பாய். யாழ்ப்பாணத்தில் உழைப்பார்கள். அந்த பாயில தான் நெல்லோ பொழுது. கதிர் என்றால் என்ன? உற்பத்தி செய்த உற்பத்தி பொருட்களை அதில் போட்டார்கள். 110 வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் தாரில் போட்டோம், நாங்கள் தரணியிலே கைகாட்டி செல்கின்றோம். வெகு விரைவில் இந்த தாரில் போடுவதை நிறுத்துங்கள். களங்களிலே உங்கள் முத்தங்களிலே வேணுமானால் படங்கை விரித்து போடுங்கள், இல்லாவிட்டால் நிலத்தை மொழுகி போட்டாவது போடுங்கள். கல் மண் அரிக்கலாம், மிஷின் வந்துட்டுது. தாரையும் கெமிக்கலையும் அரிக்கிறதுக்கு மிஷின் இல்லை. விவசாயி உள்ளீடு நிலத்தில் விதைச்சதிலிருந்து அறுவடை வர மட்டும் கெமிக்கல். பேந்தும் காய பண்ணி ப்ரோசஸ் பண்ணி எடுக்கையும் கெமிக்கல்ன்றதை தவிர்க்கப்படலாம். சிலதுகள் தவிர்க்கப்படலாம், சிலதுகள் விலக்கப்படலாம். ஆனால் சிலது தவிர்க்க முடியாமல் இயற்கையாகவே வரும். அந்த இயற்கைகளை நாங்கள் வாங்கி கொண்டு தவிர்க்கப்பட முடியதை தவிர்த்தால் நாங்கள் நீண்ட காலம் வாழும். அதை விடுத்து நாங்கள் பண்பாடும் பலதும் பேசிக் கொண்டிருப்பதால் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டி எழுப்பதால் எழுப்பாமல் விட்டால் நாங்கள் இதுவும் கடந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30-40 வருஷத்தில் ஒரு பண்பாட்டு விழா நடத்துகிறோம் என்றால் இதில் இருக்கிற மாதிரி ஒரு 5 பேர் 10 பேரை காணுவோமோ தெரியாது. ஏற்கனவே எமது உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் சொல்லி சென்றார் சன சமூக நிலையங்கள். நல்ல உதாரணம். நாங்களும் பிறந்தது கல்வியங்காடு நல்லூர்ல. அங்கே எங்கட ஊரிலே வயலுக்குள்ள ஒரு சன சமூக நிலையம் இருக்கு. அங்கு ஒவ்வொரு வருடமும் ஆண்டு விழா நடக்கும். அது தொடர்பாக ஒரு மாதங்களுக்கு அங்கே கலாச்சார நிகழ்ச்சிகள், விடிய விடிய நாடகங்கள், சரித்திர நாடகங்கள், சமூக நாடகங்கள் எல்லாம் நடித்து அதை அரங்கேற்றுவார். எப்பொழுது எங்களுக்குடைய, நான் நினைக்கிறேன் 81ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு இலங்கையிலேயே தொலைக்காட்சி அறிமுகமாகுது. எப்போ தொலைக்காட்சி அறிமுகமாச்சோ அன்றிலிருந்து நாங்கள் கொஞ்சம் இந்த பழைய பண்பாட்டு கலை அதுகளிலிருந்து மாறி வந்துவிட்டோம். அவ்வாறு சென்று சென்று இப்பொழுது அருகி போய்விட்டது. உள் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்ப்பதில்லை. காரணம் என்னென்றா சொன்னார்கள், world is shrunken by the communication and new technology. அதாவது உலகம் சுருங்கி விட்டது. தொலைத்தொடர்பு சர்வதேச சாதனங்களால் உலகம் சுருங்கி விட்டது, shrunken. But now மனித மனங்களும் சுருங்கி விட்டது. கைக்குள்ளே உலகம். சிவனின் கைப்பிடியில் ஒரு உலகம் போல மனிதன் கையில ஒரு போன். அதுக்குள்ள தாயும் தெரியா, தகப்பனும் தெரியா, தாய் நெஞ்சு படைச்சு இல்லாட்டி தாய் நெஞ்சு பிடிச்சு கொண்டு விழுந்தாலும் ஐயோன்னு பார்ப்பதற்கில்லை. போனுக்குள் தந்த மகன் மூழ்கி இருக்கிறார். ஒரு அறையிலே ஒரு கோலிலே நாலு நவக்கிரகங்கள் மாதிரி நாலு திசைகளுக்கும் நாங்கள் எங்களுடைய போனுக்குள்ளே மூழ்கி இருக்கிறோம்.
கற்றது என்னென்று தெரியாது, எதுவென்று தெரியாது, புத்தக படிப்பிலே இருக்கிறார்கள். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவா. நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இடம்பொருள் ஏவல் என்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட பிள்ளைகளை வளர பண்ணணும். சமூகத புத்தி அறியோம். தனியே புத்தகத்தில் ஒன்று கொண்டு ரெண்டு என்று சொல்லி பாவாடை பாடமாக்கி எக்ஸாம் வியூவிலேயே நாங்கள் பிள்ளைகளை வளர்த்தால் அதில் எக்ஸாம் வியூவில் தான் இருக்கும் ஒழிய அடுத்தது தெரியாது. ஆகவே யதார்த்தத்தையும் உலகத்தையும் இன்பத்தையும் மற்ற வாழ்வியலையும் பண்பாடுகளையும் புகுத்தி ஆலயங்கள் ஆசிரியர் உதாரணமாக பியூட்டி பார்லருக்கு போனால் இன்னும் அந்த கலாச்சாரம் இங்கே இன்னும் வரையில அந்த பியூட்டி பார்லர்களும் அவ்வளோ திறக்கப்படவில்லை. பியூட்டி பார்லருக்கு போனால் 3 மணித்தியாலம் நிம்மதியாக இருக்கலாம், செய்வீர்கள், அவர் சொல்வதை செய்வீர்கள். கலர் டையிங்கு போனால் அதையும் செய்வீர்கள். ஆஸ்பத்திரிக்கு போனாலும் காத்திருப்பீர்கள், வேற எங்கெங்கே சென்றாலும் காத்திருப்பீர்கள். ஆனால் ஆலயத்துக்கு சென்றால் காலையில் சுடுதண்ணி ஊற்றின மாதிரி ஒரு சுத்துவாரது, நிற்கிறது, போகிறது வார. அன்றைக்கு குருக்கள் ஐயா கேட்டார், எங்கட காலங்களில் பூசியல் முடியும். எங்கட நல்லூரில் கலாச்சாரம் வளர்ந்தது நாவலருடைய பிரசங்கம். அந்த பிரசங்கம் இப்பவும் பாருங்க, நல்லூர் திருவிழா 25 நாள் நடக்குது. அங்கே களியாட்டங்களோ கேளிகைகளுக்கோ இடமில்லை. முழுக்க சங்கீதமும் பண்பாடும் அது சார்ந்த நிகழ்வுகள் தான், ஆன்மீக நிகழ்வுகள். கலை போக்கு அங்கே கலைக்கூடம் தான், நல்லூர்ன்றது கலைக்கூடம். அங்கே களியாட்டங்களுக்கு இடமில்லை. ஆனால் எங்களுடைய நாடக இதிலே குத்துப்பாட்டுகளும் டான்ஸும். அன்றைக்கு ஒரு திருமணம் சென்று வந்து திருமணத்துக்கு போய் நிற்க வரிசையாக நின்றோம். உடனே கொஞ்ச நேரத்தால் மாப்பிள்ளை முறை இறக்கினார்கள் என்றது. இப்போ திருமணம் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதில் ஒரு மேடை ஏறினால் முடிஞ்சுதான் இறக்குறது. இது இடையில இறக்கினார்கள். காரணம் என்னென்னா, இப்படியே ரிசப்ஷனுக்கு நின்று படம் எடுக்க ஆவணப்படுத்த வரிசையில் எல்லாரும் நின்றார்கள். அவர்களை நில்லுங்கள், மணமக்களை இறக்கினார்கள். டான்ஸை விட்டார்கள், டான்ஸ் ஆடினார்கள். அப்ப இந்த என்ன மாதிரி போகிறது எங்களை கலாச்சாரம் என்றதை நினைச்சுக்கொள்ளும். இது ஜதார்த்தம் நடக்கின்றது, நடக்கும், நடக்கும். எப்போ நாங்கள் கொட்டில்கள் போட்டு வீட்டில் ஊரெல்லாம் தேடி ஒரு திருவிழாவாக நடத்தினோமோ அதை விடுத்து நாங்கள் இப்போ கோலுகளில் போனோமோ அதே மாதிரி தான் இதுதான். போனில் போன் அடித்தா எங்களோட ஊபர் ஈட்ஸில் சாப்பாடு வரும். இன்னும் ஊபர் இஞ்ச வரையில யாழ்ப்பாணத்துக்கும் வரையில கொழும்புக்கு வந்துட்டு வேறு வேறு டெலிவரி ஃபுட்ஸ் டோர் ஸ்டெப்பில் இருக்குது, அடித்தா வரும். அவன் இதுகளை சாப்பிட்டா டோர் ஸ்டெப்பில் அடித்தா அவங்க இவங்க வருவாங்க. இந்த என்ன அவங்கள சொல்கிற அந்திய கால சேவகாரர் அவங்க ரேமன் கம்பெனி யாழ்ப்பாணத்தில் இருக்குது, ரேமன் கம்பெனி பரிபரிக்க அவங்க வந்து டப்பண்டா அவங்களே 4 பேர் வருவாங்க. ஒரு தரம் தேவையில்லை, வருவாங்க, தூக்குவாங்க, பட்டியலை வைப்பாங்க, வேணுமாட்டா அவங்களுடைய நல்ல பேண்டு படிப்பாங்க, கொண்டு போவாங்க. இதுதான் நடக்கும். ஆகவே நாங்கள் எங்கே நிற்கிறோம், எவ்வாறு நிற்கிறோம் இந்த சமூகத்துக்கு? உதாரணமாக இந்த இடத்தை ஒரு பதிவிட வேண்டும். ஆத்மாக்கள் தினம் கிறிஸ்தவர்கள் நவம்பர் மாதம் முழுக்க ஆத்மாக்கள் தினமாக கொண்டாடுவார்கள். மடுவிலே உங்களுக்கு தெரியும், மடு திருப்பதி கிறிஸ்தவர், கத்தோலிக்கர், இந்துக்களும் கூட செல்வார்கள். அங்கே எல்லா மாதங்களும் ஃபீஸ்ட் இருக்கு. ஆனால் நவம்பர் மாதம் நடப்பதில்லை, அது ஆத்மாக்கள் தினம். அன்று எதுவிதமான கிறிஸ்தவர்கள் ஒருவரும் அந்த ஆத்மாக்கள் தினத்திலே ஒன்றும் செய்ய மாட்டார். அதே போல தமிழர்களுக்கான ஆத்மாக்கள் தினம் புரட்டாதி. புரட்டாதி வந்தால் மாலைய பட்சம். இறந்தோர்கள் நாங்கள் இவ்வாறு வாழுவதும் எங்களுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படுவதும் முன்னோருடைய வரப்பிரசாதங்களும் ஆசீர்வாதங்களும். ஆகவே எங்களுக்கு முன்னால் இறந்த மூதாதையர்கள் எங்களை வந்து அந்த மேலோகத்தில் இருந்து அவர்களுக்கு கொடுக்கிற, உதாரணமாக எங்களுடைய வெளிநாடுகள் புலம்பெயராக்கள் இருக்கணும், அவர்களுக்கெல்லாம் எப்போ கொடுக்குறாண்டால் இந்த வெக்கேஷனை கொடுத்து இங்கே விசிட் பண்ண வருகிறோம். அது மாதிரி எங்களுடைய மூதாதையர்களுக்கான வெக்கேஷன் பீரியட் வந்து இந்த ஆடி மாதம் மாலைய பட்சம். ஆடி மாதம் அந்த மார்கழி புரட்டாதி மாதம் மாலைய பட்சம். புரட்டாதி மாதம் மாலைய பட்சம் எப்போ நடக்கும் என்றால், புரட்டாதி மாதத்தில் வார பிரதமையிலிருந்து வளர்புறையில வார சரஸ்வதி பூசைக்கு முன்னர் வார பருவத்துக்கும் புரட்டாதியில் வார ஆடி அமாவாசைக்கும் விடப்பட்ட 15 நாட்கள் மாலைய பட்சம். இந்த மாலைய பட்சத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் தங்களுடைய மூதாதையர்கள் வீடு தேடி வருவார். அவர்கள் அங்கேயே தங்களுடைய ஏனைய சக மூதாதையர்கிட்ட சொல்வார்கள், நான் எனது வீட்டுக்கு செல்கிறேன், நான் வாழ்ந்த இடத்துக்கு செல்கிறேன், இருந்து படித்து உரண்ட எல்லா இடங்களும் வந்து அந்த 15 நாளும் பரிதவித்து அவர்கள் எல்லா இடமும் திரிவார்கள் சுற்றி. அப்பொழுது உங்கள் வீடுகளும் நோக்கி வருவார்கள். எங்களோட பிள்ளைகள், மூதாதையர்கள், எங்களோட சந்ததியினர் எவ்வாறு வாழுகிறார்கள் என்பதை பார்த்து செல்வதற்காக. அவ்வாறு வருகின்ற போதுதான் அந்த ஆத்மாக்களுக்கான நீரும் தண்ணீரும் எள்ளும் மறைக்க வேண்டும். அதாவது பிதிர்க்கடன் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது மாலைய பட்சம் இறந்தவர்களை நாங்கள் ஒரு குத்தி ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அந்த விடயம்தான் இந்த மாலைய பட்சம். இந்த மாலையம் கொடுத்தால் அந்த ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் அந்த குடும்பமும் அதை சார்ந்த சந்ததியும் நிறைவாக வாழும். அதை விட இந்த ஆத்மாக்கள் வந்து பார்த்துவிட்டு அவர்களுக்கான உணவளித்து தான தர்மங்கள் செய்யாமல் விட்டால் அந்த ஆத்மாக்கள் அழுது கொண்டு மீண்டும் அந்த மாலையபட்சம் நாளை மறுதினம் முடிகிறது. எங்களுக்கு 3ஆம் தேதி துவங்குகிறது சரஸ்வதி பூசை. அதுக்கு முன்னர் அதாவது நாளை தான் கடைசி நாள். அவை அதோட ஆத்மாக்கள் மீண்டும் திரும்பி அங்கு செல்லும். அங்கு செல்கிற போது சகல ஆத்மாக்களுடன் சேர்ந்து தன் பிள்ளைகள் இப்படி அலைஞ்சு கிளைஞ்சு கஷ்டமாக தரித்திர நிலையில இருந்தால் அதில் சொல்லி அங்கு அழுது கொண்டு ஆத்மாக்கள் இருக்கும். ஆகவே அந்த ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதம் என்பது குடும்பத்துக்கு நிறைவாக வேண்டும். அப்ப இந்த ஆத்மாக்கள் தினத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். உங்களோட பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு தொடர்ந்து சந்ததிக்கு இந்த மரபுகள் கடத்தப்பட வேண்டும். பிதிர்களுக்கு செய்கிறேன்டா என்ன? உதாரணமாக விருந்தோம்பி வாழ்வான் வாழ்வென்பவன் வானவர்கட்கு என்று வள்ளுவ பெருந்தகை சொல்றார். அதாவது கிருகஸ்தன் என சொல்லப்படுற நால்வகை ஆசிரமங்களிலே குடும்பஸ்தன் என்ற கடப்பாடிலே அஞ்சு வகை ஞானங்கள் சொல்றார்கள் வேள்வியை. அதிலே இந்த பிதிர் யக்ஞம் என்று சொல்றது பிதிர்களுக்கு அரசு, மானிட யக்ஞம் மனிதருக்கு செய்வது, தெய்வத்துக்கு செய்வது தெய்வ யக்ஞம், அதாவது விலங்குகளுக்கு செய்வது பூத யக்ஞம் என்று அவ்வாறு கடன்கள் அவருடைய கிருகஸ்தன்ற கடனில் இதுவும் ஒன்று. அவை இவ்வாறான செயற்பாடுகளை புகுத்தி எங்கள் பண்பாட்டை வளர்த்து எங்கள் மக்களுக்கும் சந்ததிக்கும். உதாரணமாக இதிலே தெரியும் ஒரு பண்பாட்டின் இது தாய் தந்தை அதில் பெயரன் பூட்டன் பூட்டன் இந்த பூட்டி கொப்பாட்டன் அந்த நாலு தலைமுறையை ஒரு தலைமுறை அறிஞ்சிருக்கும். இவ்வாறு நாங்கள் அந்த சந்ததியை கடத்துவதில்லை. பிள்ளையும் தந்தையும் சேர்ந்து கதைக்க நேரம் இல்லை. யாராவது ஒரு பிரதர் உங்களுடைய பிள்ளைகள் இதில் இருக்கிற பிள்ளைகள் யாராவது நாலு சந்ததியை சொல்லக்கூடிய சந்ததியிலே இருக்கிறீர்களா? உங்களோட தந்தை, தந்தையின் அப்பப்பா, பாட்டன், கொப்பாட்டன், நாலு தலைமுறையை தெரிந்தவர்கள் உண்டா? இல்லை. ஆனால் தர்ப்பணம் செய்கிற போது புரோகிதர் கேட்பார் இந்த மூதாதையர்களுடைய பேர். ஏன் திருமணத்திலே எழுதுவார்கள். மூன்று தலைமுறையாவது தெரிஞ்சிருக்கும். ஆனால் வெட்கப்பட வேண்டிய விடயம், தந்தை தாய்களையும் அதை சொல்ல விரும்பல, அதே மரியாதை ஒரு சமூகம் வரப்போகிறது. ஏனென்றால் புலம்பெயர்வுகள், வெளிநாடுகள், வேலை பண்பாடுகள். ஆனால் எந்த ஒரு சமுதாயம் தன் நான்கு தலைமுறைகளை அறிஞ்சு வச்சிருக்கிறதோ அந்த சமுதாயம் சீராக இருக்கு. உங்களுடைய தந்தையின் தாயின் தந்தையின் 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 தந்தை நாலு வகை சந்ததியை அறிந்தார்கள் உங்களோட பிள்ளைகளை சொல்லி இருக்கிறீர்களா? இதன் மூலம் தான் கடத்தப்படுற பரம்பரைகள் கடத்தப்படுகின்றன. வேர்கள் வாழோடும் என்றால், வேர்கள் சிறப்பாக இருக்கும் என்றால் கட்டாயம் இந்த சந்ததி கடத்தல் கருவூலங்கள் மாற்றப்பட வேண்டும். ஆகவே வெறுமனே உண்டோம் குடித்தோம் பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுத்தோம் என்று இல்லாமல் பிள்ளைகளை பிள்ளைகளாக வளர்க்க பாருங்கள். கோயில் திருவிழாக்கள், இந்த குறிப்பாக ஒரு அறுதியிட்டு சொல்ல வேண்டும், இந்த பண்பாட்டு விழாக்கள் கோயில்களில் இருக்க எங்கட அறநெறி எப்போ அழிஞ்சு போச்சோ அப்படி எங்களுடைய வாழ்வியலும் கலைஞ்சு போச்சு. நாங்களாம் சொந்தக்காரர், பலவிதமான பண்பாடுகள், A to Z முழுமையான நிறைவான ஒரு சமூகம் நாங்கள். ஏனென்றால் எங்கட உலக மொழிகளிலே செம்மொழிகளில் பல மொழிகள் அழிஞ்சிட்டுது. இப்போ சமஸ்கிருதம் இல்லை, லத்தீன் இல்லை, எல்லாம் டெட் லாங்குவேஜ். ஆனால் தமிழும் சீனமும் இன்றும் நிலைத்து நிற்கின்றன. என்றால் அவைகள் தக்கன வாழும். இப்பவும் தமிழாக்கம் வந்துடும். புது புது வேர்டுகள் ஆங்கிலத்தில் வந்தாலும் அதுக்கான தமிழ் வாக்கங்கள் கண்டுபிடிக்கப்படுது. அதன் மூலம் தான் தமிழ் சீரிழமையோடு இருக்கு. ஆகவே இந்த கருவூலங்களை மாற்றுங்கள். உங்களோட பிள்ளைகளுக்கு உங்க நல்லதை சொல்லுங்கள்.
உங்களால் இயன்றதை செய்யுங்கள். இந்த தாரில் நெல்லை போடுறதை தவிருங்கள். அது இன்றைக்கு உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு நாளண்டைக்கு மறுதினத்தில் நீங்கள் போடாவிட்டாலும் வேறு ஒருத்தர் போடுறது உங்களுக்கு வந்து சேரும். ஆகவே அந்த வகையில் இன்னும் தொடர்ந்து பேசலாம். ஆனால் கால நேரத்தை கொண்டு நான் ஏற்கனவே கூடிய நேரம் எடுத்து விட்டேன் போல் தெரிகிறது. ஆகவே இந்த என்னையும் ஒரு சிறப்பு அதிதியாக கௌரவித்த எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளருக்கும் இந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் இதை சபையில் அமைதியாக கேட்ட உங்களுக்கு மீண்டும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.